Hi everybody, Coolie படம் தான் லோகேஷுக்கு வாழ்க்கையின் மகுடமாக அமைந்துள்ளது. வெளியான உண்மை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகி இன்னமும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. ஓடிடியில ரிலீஸ் ஆகியும் ஓடிடிலையும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். எந்த நிலைமையில சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளஸ் கோடி வசூல் பண்ணி சாதனை படைச்சிருக்கு. ஏன் சாதனைனா, கிளாஷ் பெரிய படம், வார் டூ அதையே தும்சம் பண்ணி நம்பர் ஒன் இடத்துல வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் மாபெரும் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஏ சர்டிஃபிகேட் படம் இருந்த போதிலும் தும்சம் பண்ணிக்கிட்டு இருக்கு வசூல் சாதனையில. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த வீடியோ கூட வைரல் ஆகிட்டு போய் பார்க்கலாம். கூலி படம் செய்த சாதனை போல எந்த படமும் செய்ய முடியாது அப்படின்னு ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. ஆமாங்க, அதுதாங்க உண்மை. நான்கே நாள்ல பட்டையை கிளப்பிடுச்சுங்க அந்த வீக்கெண்ட். அதாவது மொத்த லியோ படத்துடைய வசூலையும் தும்சம் பண்ணிடுச்சு. உங்களுக்கே தெரியும், நானூத்தி நாலு கோடி தான் மொத்த வசூல் லியோ படத்துடைய வசூல். அது நான்கே நாள்ல, அதாவது வீக்கெண்ட்ல தும்சம் பண்ணிட்டாரு கூலி அப்படின்னு சன் பிக்சரை அறிவிச்சிருந்தாங்க, உங்களுக்கே தெரியும். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளஸ் கோடி வசூல் பண்ணியிருக்கு இல்லைங்களா? ஆனா இதுதான் லோகேஷுக்கு வாழ்க்கையின் மகுடம் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கையிலேயே இது வரைக்கும் அவர் எடுத்த படங்கள் நான்கு. மாநகரம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் கைதி, அது நூறு கோடி வசூல் பண்ணிச்சு. மாஸ்டர் மொத்தமே எழுபது கோடி என்னமோ தான் வசூல் பண்ணிச்சு. அதிகபட்சமா நூறு கோடிக்குள்ளதான், உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் லியோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க லலித் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க நானூத்தி நாலு கோடி மொத்த வசூல். அதுவும் தியேட்ரிக்கல் பார்த்தீங்கன்னா only hundred and sixty crore தான் அப்படின்றத அவர் தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தாரு. ஓகே நண்பர்களே, இப்போ லோகேஷ் கனகராஜ் எடுத்த படங்கள்லே அதிக வசூல் எது? கூலி படம் தான். அது சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளஸ் கோடி வசூல் பண்ணி நான் தாண்டா கிங் அப்படின்னு தலைவர் நிரூபிச்சிட்டாரு. இப்போ வாழ்க்கையின் மகுடமாக நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு கூலி படம் தான் அப்படின்றது தெள்ள தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது மாதிரி எல்லா இயக்குநர்களுக்கும் அப்படிதான். இப்போ நம்ம நெல்சன் அவர்களும் எடுத்துக்கிட்டோம்னா அவரும் பெரிய இயக்குனராக தான் இருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு மகுடம் ஜெயிலர் படம் தான். அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே வசூல், உங்களுக்கே தெரியும். அதுக்கு முன்னாடி அவரு கோலமாவு கோகிலாவா, அப்புறம் டாக்டர், அது நூறு கோடி எடுத்துச்சு. அதுக்கப்புறம் பீஸ்ட் படம், அது வெறும் நூற்றி ஐம்பது கோடி தான் போல இருக்கு. அவருக்கும் அதிகமான வசூல் கொடுத்த படம் நம்ம தலைவர் கொடுத்தான். எல்லா எவ்வளோ பெரிய இயக்குனர்களாக இருந்தாலும் அந்த இயக்குனர்களுக்கு அதிகமான வசூல் கொடுத்த படமா தலைவருடைய படமாக தான் இருக்கும். அது சங்கரா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், தலைவர் தான் கிங் ஆஃப் the king அப்படின்றத நிரூபிச்சிட்டு இருக்காரு இப்போ வரைக்கும். தலைவர் இப்போ ஜெயிலர் டூ ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்காரு. அடுத்து ஜெயிலர் டூ படம் ஜூன் பன்னெண்டாம் தேதி வெளியாகும் அப்படின்னு தலைவரே அறிவிச்சிட்டாரு. தலைவர் இப்போ நிறைய அப்டேட் கொடுத்துட்டு இருக்காரு இல்லைங்களா? சரி, எது எப்படியோ நல்லதுக்கு தான். தலைவர் ரொம்ப எல்லா ரசிகர்களையும் உற்சாகப்படுத்தி கொண்டு இருக்கிறார். தலைவருக்கு வந்து ரொம்ப உற்சாகத்தில் இருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி மெகா பிளாக் பஸ்டர் அடிச்சிருக்கு கூலி. அதனால இப்போ ஜெயிலர் டூ படத்துக்கு குஷியா வேலை செஞ்சிட்டு இருக்காரா, தீயா வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காரு அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நெல்சன் கிட்ட அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டு கேட்டு செஞ்சிட்டு இருக்காரா, அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டு இருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஜெயிலர் படம் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா தலைவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னா பார்ட் டூ எடுக்க மாட்டாரு. எடுக்க ஒத்துக்கிட்டாருன்னா அது அதோட பிரம்மாண்டமாக தான் இருக்கும் அப்படின்றது மட்டும் எல்லாருக்கும் தெரியும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மாபெரும் சாதனை படைச்சது உங்களுக்கு தெரியும். Fastest hundred, fastest two hundred crore, three hundred crore, four hundred crore உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ரெக்கார்ட் படைச்சிட்டு இருக்கு. நார்த் அமெரிக்கா அதெல்லாம் நான் உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ நார்வேலையும் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ரெக்கார்ட் படைச்சிருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதை நினைக்கிறேன் பாருங்க.
யூஎஸ்ஏ, யூகே எல்லா இடத்துலையும், சிங்கப்பூர், மலேசியா எல்லா இடத்துலையும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. சிங்கப்பூர்ல இன்னும் படம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திரையிட்ட இடங்கள்லாம் லாபகரமான படமாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை நினைச்சிருக்கு பாருங்க. நார்வேலையும் சூப்பர் ஸ்டாருடைய கொடி பறக்குது அப்படின்னு இப்போ தெரிவிக்க விட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், இங்க இருக்கிற கர்நாடகாவிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அதிரடியாக ரெக்கார்ட் படிச்சிருந்தாரு, உங்களுக்கு தெரியும். Fastest ticket sold out, அதாவது வித்தின் தேர்ட்டி செவன் மினிட்ல பட்டையை கிளப்பியிருந்தார், உங்களுக்கு தெரியும்.
Ten K
இப்போ அந்த சாதனையை புதிய படங்கள்லாம் வந்துருச்சு இல்லை, அந்த சாதனையை யாராலையும் முறியடிக்க முடியல. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா
டாப் த்ரீல நம்பர் ஒன் இடத்த பிடிச்சிருந்து இப்போ வந்த புது படங்களும் யாரும் நம்பர் ஒன் இடத்த பிடிக்க முடியல. தலைவர் தான், கூலி படம் தான் இருக்கு. இதை நினைச்சிருக்கு பாருங்க. கூலி முப்பத்தி ஏழு நிமிடங்கள்ல ten K ticket sold out ஆயிருக்கு. இது ஓஜி, இது வந்து பவன் கல்யாணுடைய படம், புது படம். இது வந்து நாற்பத்தி மூணு நிமிடங்கள்ல இது டென் கே டிக்கெட் வசூல் பண்ணி கேஜிஎஃப்பை பின்னுக்கு தள்ளியிருக்கு. கேஜிஎஃப் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் டென் கே டிக்கெட் வசூல் பண்ணியிருக்கு. ஆக மொத்தத்தில் தலைவருடைய ரெக்கார்டை யாரும் தொட முடியல. King of the king, king maker, வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதிரடியாக நிரூபிச்சிட்டு இருக்காரு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கூலி படத்தை நீங்க பாத்தீங்களா, எப்படி இருக்கு? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.